உங்கள் வீட்டில் இந்த மாதிரி spray Paint அடித்தது போக எம்டி ஆயிடுச்சுன்னா கீழே வந்து போட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை அகைன் வந்து நம்ம ரீஃபில் பண்ணி யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கிற மாதிரி வந்து பண்ணலாம். இன்றைக்கி வந்து இந்த மாதிரி எம்டி spray Paint பாட்டிலை வந்து எப்படி ரீஃபில் வந்து பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
இது செய்கிறதுக்காக கடந்த ஒரு மாதத்தில் நம்ம யூஸ் பண்ண spray Paint டப்பா மட்டும் எடுத்து வச்சுருக்கேங்க. நிறைய கலர் யூஸ் பண்ணுறப்ப வந்து ஒவ்வொரு டப்பா ஆகி முடிஞ்சிருது சீக்கிரமாகவே. சரி, எதுக்காக நம்ம டப்பாவை வந்து இனிமேல் இது பண்ணணும், அதுலேயே நம்ம ரீஃபில் பண்ணுற மாதிரி ஒன்று ரெடி பண்ணிடலான்னு எனக்கு தோணுச்சு. இதுக்கு முன்னாடி நம்ம வாட்டர் கேனில் வந்து பண்ணியிருந்தோம்ல, அதோட இது ஈஸியாக தாங்க இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த பெயிண்ட் டப்பாவில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஏர்னா வந்து இருக்கும், அதை வந்து நம்ம கேஸை வந்து அதை ரிலீஸ் பண்ணிடணும். அதுக்கடுத்து ஒரு ஓட்டையை வந்து போட்டுடணும். அந்த ஓட்டையில் வந்து சைக்கிள் மவுத் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை வந்து ஒன்று ஃபிட் பண்ணணும். நீங்கள் பைக்கோட இதையும் யூஸ் பண்ணிக்கலாம். பைக்கோடது இதோட கொஞ்சம் பெருசாக வந்து இருக்கும். அதை கலட்டுறது நடுவுலேருந்து கலட்டுற மாதிரி இருக்கும். அது போக வந்து இந்த இதில் வந்து எக்ஸ்ட்ரா அந்த வெளியில் அந்த இதை வந்து வெட்டி விடணும். வெட்டி விட்டதுக்கு அடுத்து அதை ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அதை வெட்டுறதுக்கு நான் ஆங்கிலர் கிரைண்டரை யூஸ் பண்ணி வந்து இந்த மாதிரி வெட்டி விட்டுக்கிறேன். கொஞ்சம் பார்த்து தாங்க வெட்டி விடணும். இல்லைன்னா நீங்கள் ஆக்ஸா பிளேடை யூஸ் பண்ணி கூட வந்து மெது மெதுவாக வந்து வெட்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். அந்த இதை வெட்டி விட்டால் தான் நமக்கு ஃபிட் பண்ணுறதுக்கு ஈஸியாக வந்து இருக்குங்க. இந்த மாதிரி பார்த்து வந்து வெட்டி விட்டுறேன். அதுக்கடுத்து சுற்றி வந்து லைட்டாக வந்து அந்த டயர் மாதிரி இருந்துச்சு, அதனால் லைட்டாக வந்து தேய்ச்சி வந்து விட்டுறேன். அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து spray Paint இருக்குல்ல, அதில் வந்து ஒரு ஓட்டை வந்து போடணும். மேல் வாக்கில் ஓட்டை வந்து போட்டுக்கோங்க, அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். இந்த இதில் வந்து நான் இந்த இடத்துல வந்து ட்ரில்லிங் மிஷினை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஓட்டையை வந்து போட்டுக்கிறேன். இது வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணுறது ஃபிட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து எம்சில் இல்லைன்னா வந்து மெட்டல் பேஸ்ட்டை யூஸ் பண்ணி கூட ஃபிட் பண்ணி விட்டுக்கலாம். அது வந்து கரெக்டாக நின்றுக்கிறோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஒரு ஓட்டையை வந்து போட்டு விட்டாச்சு. இதில் ஃபஸ்ட்டு அந்த மவுத்தை வந்து வச்சு பார்க்கலாம். கரெக்டாக வந்து உள்ளக்கு போகிற அளவுக்கு இருக்குது. மவுத்தை ஸ்ட்ரைட்டாக வைக்காமல் இந்த மாதிரி வச்சு விட்டு லைட்டாக வந்து அமுக்கி விட்டு இந்த மாதிரி மேல் வாக்கில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வச்சு விட்டாச்சா இனிமேல் வந்து ஒட்ட தாங்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒட்டுறதுக்கு வந்து நல்லா வந்து பிடிக்கணும். அதுக்காக சாண்ட் பேப்பரை யூஸ் பண்ணி அந்த பெயிண்ட் எல்லாத்தையும் வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். அப்படின்னா தான் வந்து கொஞ்சம் பிடிமானம் வந்து கரெக்டாக வந்து இருக்குங்க. இந்த மாதிரி தேய்ச்சி அந்த பெயிண்டெல்லாம் ரிமூவ் பண்ணி அந்த இடத்த வந்து கொஞ்சம் கரகரன்னு உள்ள மாதிரி எடுத்துக்கலாம். அந்த பெயிண்டெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம், இல்லாட்டினா வந்து அது உறிஞ்சிட்டு வந்துடும். அதுக்காக அவ்வளோதாங்க. அந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டாச்சா. இதுக்கடுத்து இந்த மவுத்தை வந்து இதுக்கு மேலே வந்து வச்சு விட்டுட்டு ஒட்ட போகிறோம். இதுக்காக நீங்கள் வந்து எம்சில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி மெட்டல் பேஸ்ட் யூஸ் பண்ணிக்கலாம். எதுனாலும் ரெண்டுமே ஸ்ட்ராங்காக தாங்க பிடிக்கும், பிரச்சனை இருக்காது. நான் மெட்டல் பேஸ்ட் வந்து யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து ரீசெண்டாக வாங்கினனால இதை வந்து யூஸ் பண்ணிக்கிறேன், இல்லைன்னா எம்சில் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். சரி ஓகேங்க. இதை வந்து இதில் ரெண்டு சொல்யூஷனை வந்து தந்திருப்பாங்க. அது ஒவ்வொன்றா வந்து பாதி பாதி எடுத்து வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து சேத்தாப்பில் வந்து ஃபிட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா முடிஞ்சிருச்சு. இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுக்க போகிறேன். ரெண்டையும் சம அளவு எடுத்துகிட்டு ஒரு ஆணியை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி விட்டுக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணுறப்ப நல்லா கிரே கலரில் வந்துடும், அந்த மெட்டல் கலர் மாதிரியே வந்துடும். அதுக்கடுத்து இதை வந்து தூக்கி அந்த இதில் வந்து செட் பண்ணால் போதும். ஃபஸ்ட்டு வந்து அந்த மவுத்தில் வந்து அந்த பா அந்த கரெக்டாக அந்த ஸ்டார்டிங் இதில் வந்து கொஞ்சம் போல் அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து ஃபிட் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. இந்த மாதிரி வந்து கரெக்டாக வச்சு விட்டுட்டு இந்த மாதிரி வச்சுட்டேங்க. அதுக்கடுத்து சுற்றி வந்து வைக்க போகிறோம். வைக்கிறது வந்து அந்த இதோட சேர்த்தாப்புல வந்து வச்சு விட்டாலே போதுங்க. அந்த க்ரிப்பு வந்து அதுக்கு நல்லா வந்து கிடைக்கும். அதனால் வந்து பிடிச்சிக்கிறோம். என்ன எம்சிலாம் வந்து ஒரு ஒரு மணி நேரம் காய வச்சா போதும். இந்த மெட்டல் பேஸ்ட்டு அப்படின்னா செட் ஆகுறதுக்கு ஒரு நாலு மணி நேரம் ஆகும். சரி ஓகேங்க. இதை வந்து ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி விட்டுறலாம். இப்போ பாருங்க, எல்லாத்தையும் அப்ளை பண்ணி விட்டாச்சு. மேலே உள்ளதானா வந்து கலட்டி எடுத்துக்கிறேன். இதை வந்து நல்லா காய விட்டுற போகிறோம். ஒரு நாலு மணி நேரம் காய விட்டுற போகிறேங்க.
இப்போ வந்து நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கு அடுத்து பாருங்கள், கொஞ்சம் வலு வலு வலுன்னு வந்துருச்சுங்க. நல்லாவும் ஃபிட் ஆகிக்கிருச்சு, ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கிருச்சிங்க. சரி ஓகே, எம்சிலாக இருந்தாலும் நல்லா ஸ்ட்ராங்காக தாங்க பிடிச்சிக்கிறோம். இதுக்கு அடுத்து வந்து இதில் வந்து நம்ம பெயிண்ட் வந்து ஊற்ற போகிறோம். பெயிண்ட் ஊற்றிட்டு நம்ம ஏர் அடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு spray paint ரெடி ஆயிரும். ஆல்ரெடி இந்த டப்பாவில் வந்து நான் வந்து spray paint வந்து கொஞ்சம் அந்த இதுக்கு முன்னாடி வந்து பெயிண்ட் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தது தின்னர்னா ஊற்றியிருந்தேன். அதனால் கொஞ்சம் போல் தின்னர் ஊற்றிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கடுத்து இதை வந்து அதில் அப்ளை பண்ணி ஊற்ற போகிறோங்க. அதுக்காக இந்த மாதிரி சிரஞ்சு ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி ஒரு பைப்பு மாதிரி கனெக்ட் பண்ணி விட்டுக்கிறேன். அப்போனா தான் ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். சிரஞ்சு வந்து கொஞ்சம் பெருசாக வந்து எடுத்துக்கோங்க. அப்போனா தான் கொஞ்சம் அதிகமாக பெயிண்ட் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். என்கிட்ட சின்ன சிரஞ்சு தான் இருந்துச்சு. இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு நம்ம நார்மலாக வந்து இன்ஜெக்ட் பண்ணி விட்டுட்டாலே போதும். அப்படியேவும் நான் கொஞ்சம் இது நிரப்புறதுக்கு எனக்கு கொஞ்சம் நேரம் ஆச்சு. ஏன்னா வந்து ரொம்ப சின்ன சிரஞ்சா, அதனால் ஒரு பத்து பதினஞ்சு தடவைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஊற்றிக்கிட்டே தான் இருந்தேன். நம்மளுக்கு எவ்வளவு பெயிண்ட், அதாவது நம்ம என்னதுக்கு அடிக்க போகிறோமோ அந்த அளவுக்கு வந்து ஊற்றிக்கிட்டிங்கனாலே போதும், நம்மளுக்கு கரெக்டாக வந்து இருக்குங்க. நான் ஒரு நான் ரொம்ப தடவை இதை வந்து உள்ளக்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஊற்றிக்கிட்டேன். அப்படின்னா தான் கொஞ்சம் காவாசினாலும் நிறையும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க, நம்ம இதை வந்து ஊற்றி விட்டாச்சு. இதுக்கடுத்து நம்ம இதை வந்து எல்லாத்தையும் மவுத்தானா போட்டு ஃபிட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து வச்சுட்டு இதை டைட்டாக வந்து ஃபிட் பண்ணி விட்டுறேன். அவ்வளோதான். அதுக்கடுத்து நம்ம ஏர் வந்து அடிக்க போகிறோம். ஏர் அடிக்கிறது வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் அடித்து கொஞ்சமாலும் அடித்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப அடித்து வந்து கேனே வந்து வெடிச்சிடக்கூடாது, அந்த அளவுக்கு ஏர் வந்து கொடுத்துடக்கூடாது. அதனால் நான் வந்து ஒரு அஞ்சாறு தடவை சும்மா வந்து ஃபஸ்ட்டு வந்து அடித்து விட்டுட்டு செக் பண்ணுறதுக்காக வந்து அடித்து விட்டுக்கிட்டேன். ஏன்னா நம்மளுக்கு ஏர் தேவை அப்படின்னா எப்போனாலும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அடித்து விட்டுக்கலாம், அதனால் பிரச்சனை இருக்காதுங்க. இதை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு அஞ்சாறு தடவை வந்து இந்த மாதிரி உள்ளக்க வந்து ஏர் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி அடித்து வந்து விட்டுக்கிட்டேன்.
இதுவே போதுமானதாக தாங்க இருக்கும்.
இந்த அளவுக்கு அடித்தா போதும், ரொம்பையும் அடிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அவ்வளோதான், நான் ஏர் வந்து அடித்து விட்டாச்சு. இப்போ எடுத்து விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம வந்து இதை செக் பண்ணி பார்க்க போகிறோம், எந்த அளவில் வந்து அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து அந்த கைப்பிடியில் வந்து அடித்து ட்ரை பண்ணி பார்த்தேன். நல்லா தாங்க இருக்குது, சீக்கிரமாக கவர் ஆயிடுது. பாருங்கள், இது வந்து சரன்னு அடிக்கும் போது அந்த நம்ம spray paint யூஸ் பண்ணுற அந்த அளவுக்கு உள்ளது தான். நல்லா தான் வருதுங்க, எந்த ஒரு இதுவும் இல்லை. அந்த ஒரு மாதிரி வந்து ஸ்ப்ரெட் ஆகி வந்து தெரிக்கும்ல அந்த மாதிரினா இல்லைங்க, கரெக்டாக வந்து வருது. ஸோ எதுவுமே பிரச்சனை இல்லைங்க, நல்லா இருக்குது. இனிமேல் இதையே ஸ்ப்ரே பெயிண்ட்டுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து அந்த தொட்டிலன்னா அடித்து பார்த்தேன். லைட்டாக அடிக்கும் போதே பாருங்கள், சர்றன்னு எல்லாமே அடித்து கவர் ஆகிடுதுங்க. அதுக்கடுத்து ஒரு ஓடுலையும் லைட்டாக அடித்து பார்த்தேன், நல்லா கரெக்டாக தாங்க கவர் ஆகுது. அந்த எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சரியாக வந்து கரெக்டாக வந்து அடிக்குது. இதில் வந்து ஸ்ப்ரே பெயிண்ட் வந்து நம்மளுக்கு வந்து காலியாக போகுது அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக கக்கும், அநியாரம் வந்து நம்ம பார்த்துக்கலாம். அதாவது ஏர் வந்து கம்மியாகுது அப்படின்னு சொல்லி தெரியிறப்ப வந்து ஒரு மாதிரி கக்கும். அப்போ போல் வந்து நம்ம வந்து ஏர் வந்து அடிச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இதில் அடிக்கும் போல் கரெக்டாக வந்து அந்த ஸ்ப்ரெட் ஆகுறது எல்லாமே சூப்பராக வந்து வருது. இதுக்கடுத்து ஸ்ப்ரே நம்மளுக்கு வந்து பெயிண்ட் வந்து கம்மியாயிருச்சு. அதுக்கடுத்து பெயிண்ட் வந்து கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதுக்கடுத்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெயிண்ட் வந்து அதுக்கடுத்து ஊற்றுனதுக்கடுத்து ஏரை அடித்து ட்ரை பண்ணேன். பாருங்கங்க எவ்வளோ சூப்பராக அடிக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கங்க. நல்லா கவர் பண்ணுது, எல்லாமே சூப்பராக வந்து அடிக்குதுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஸ்ப்ரெட் ஆகுறது எல்லாமே வந்து ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா அடிக்கிற மாதிரி இருக்கும்.
நம்மளுக்கு இதில் வந்து செலவுங்கிறது ரொம்ப மிச்சமாக தாங்க இருக்கும். ஸோ அதனால் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த ஒரு தொட்டியனா அடிச்சேங்க பாருங்கள், ஃபுல்லாக வந்து கவர் ஆயிருச்சு. இதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. அதுக்கடுத்து அந்த சோத்துலனா கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து பார்த்தேன். அதுவுமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இது வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வந்து நல்லா வந்து அடிக்குதுங்க. ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் வந்து ரெண்டு இது செஞ்சேன், ரெண்டு இதுவுமே வந்து சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஸோ ரெட்டு தான் எனக்கு அதிகமாக தேவைப்படுறதுனால நான் ரெட்டு வந்து செஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு என்னென்ன கலர் பெயிண்ட்னா தேவைப்படுதோ ஒவ்வொன்றும் செஞ்சு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கலரில் ஊற்றி ஊற்றி அடிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ் இது எப்படி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. spray Paint வந்து நம்ம அடிப்போம், அது போக வந்து காலி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த டின்னை வந்து பழையரும் கடையில் இந்த மாதிரி வந்து வெயிட்டுக்கு வந்து போட்டுருவோம். ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து அழகாக வந்து ரீஃபிலும் வந்து பண்ணலாம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வாட்டர் கேனை வச்சு வந்து பண்ணோம். ஆனால் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க இதுக்கும் சிம்பிளாக வந்து பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு ஓட்டையை வந்து போட்டு இந்த மாதிரி வந்து பண்ணோம்னாலே முடிஞ்சிருச்சு. அப்படியே ஸ்ப்ரே பெயிண்டாகவே யூஸ் பண்ணிக்கலாம். இதை எத்தனை தடவைனாலும் ரீயூஸ் வந்து பண்ணிக்கலாங்க. ஸோ அதுதான் இதில் வந்து பெனிஃபிட்டு. நம்ம பெயிண்ட் வந்து அந்த ஒரு இரநூறு எம்எல் இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு ரூபா வந்து வரும். அதை வாங்கினாலே போதும். இதில் வந்து ஃபுல்லாகவே ரீஃபில் வந்து பண்ணிவிட்டு தின்னர் வந்து கொஞ்சம் கலந்து விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்ம நோக்கம் போல் வந்து அடிச்சிக்கலாம். வீட்டுக்கு spray Paint வச்சு அடித்தோம்னா யாருனாலும் வந்து பெயிண்ட் வந்து ஈஸியாக வந்து அடிச்சு விட்டுலாம்ல. ஸோ அதனால தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் வந்து பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லாக ஏதாவது வீடியோ வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதை வந்து ஏதாவது நான் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் கூடிய சீக்கிரம் வந்து பண்ணுறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.